கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். The Lord is my shepherd, I shall not want. இந்த மேய்ப்பர்கள், shepherds பாருங்க, ஆட்டுக்கு என்ன தேவைன்னு சொல்லி கவனித்து அதை அவர்கள் அந்த ஆட்டுக்கு கொடுக்கிறார்கள். They feed the sheep. எங்கேயுமே ஆடு போய் பதட்டப்பட்டு மேய்ப்பன் கிட்ட போய் எனக்கு பசிக்குதுன்னு சொல்றதை நம்ம கேள்விப்பட்டதே இல்லை, அதை கேள்விப்பட போறதும் இல்லை. ஏன்னா மேய்ப்பன் தான் ஆட்டுக்கு என்ன தேவைன்னு சொல்லி கவனிக்கிறான். அந்த ஆட்டுக்கு அடிபடும் பொழுது அதை காயம் கட்டுகிறான். வழி விலகி செல்லும் பொழுது அதை சென்று தூக்கி வருகிறான். The heart of a shepherd is like that of a father. ஒரு மேய்ப்பனுடைய இருதயம் ஒரு தகப்பனுடைய இருதயம். தேவன் உங்களுடைய தேவையை கரிசனையோடு கவனித்து உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். We have a shepherd, we have a father. May God bless you. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் வாழ்க்கைகளிலே சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகட்டும். மார்போடு உம்முடைய பிள்ளைகளை அணைத்து வழி நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.